ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Kavya Kavya Creation பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Salem Elampillai Perumagoundampatty Perumal கோயில் பேக் சைடே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க.
Never break, always fight, never quit, do it right, play the game, win it life, have no shame, there's no time, feel the pain, live the grind, I could change, in my mind, pick a lane, commit and climb, the only way to win it life. I never miss, that's fact, taking big swings, hand me the bat, put me in the ring, you'll go out in a bag, cause I sing what I mean and I bring it to the mad light. Ain't got time to kill, I got time to feel, I took the red pill. I know life's short so I wanna live real, but how's it supposed to feel? How's it supposed to feel? How's it supposed to feel? How's it supposed to
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன sarees பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச soft silk sarees தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன்லி 570 மட்டும்தாங்க. வெளியில் elampillaiயிலே பார்த்தீங்கன்னா ஒன்லி 870ல் கொடுக்குறாங்க. அவ்வளோ கொடுக்குறது நம்ம 570க்கு எப்படிடா கொடுக்க முடியும் நீங்கள் கேட்டிங்கன்னா நாமளே தயாரிக்கிறதுனால ஒன்லி 570க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிக் புட்டா வேணால் பிக் புட்டா இருக்கும், ஸ்மால் புட்டாஸ் இங்கே பிக் புட்டா வந்து ஸ்மால் ஸ்மால் புட்டாஸ் வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வைக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல கமெண்ட்ஸ் குட் கமெண்ட்ஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபர் கண்டிப்பாக உண்டுங்க. ஒரு சாரி கிஃப்ட் இருக்குது, ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் கிஃப்ட் ஆஃபர். கண்டிப்பாக நாங்கள் கிஃப்ட் ஆஃபர் கொடுத்தா கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம், எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லியிருப்போம்.
கலெக்ஷன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா soft silk sarees தாங்க பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட எல்லா டைப்பான கலர்ஸும் இருக்குது. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் முந்தியும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ஒரே கலரில் வந்துடும். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா ஒர்க் வரும் பாருங்க. பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டா ஒர்க் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 570 ரூபா மட்டும்தாங்க. இங்கே elampillaiயில இதே சாரீ 850 கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து 1500 ரூபா அந்த ரேஞ்ச் வந்துடும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 570 ரூபா மட்டும்தாங்க.
பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பரான கலர்ஸ். இந்த ஃபேன்சி கலர்ஸ்ன்னு சொல்கிற எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குங்க. பாருங்கள் முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. சூப்பரான ஒரு ரிச் புல்லுவில் கொடுத்துருக்கு. வெறும் 570 மட்டும்தான். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். புட்டா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. லீஃப்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருக்கு. ஸோ சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. ஜஸ்ட்டு 570 ரூபா மட்டும்தாங்க. சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாம் அனுப்பிவிடுவோம். பாருங்கள் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. நாம் காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். இன்னும் கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இதில் இருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பிடுவோம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டா டிசைன் வந்துடும். செக்குக்குள்ளே உங்களுக்கு ஸ்கொயருக்குள்ளே ரங்கோலி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரங்கோலி டிசைன் மாதிரி ஒரு பாக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இதுலேயே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டரும் நம்ம கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ரைஸ் தாங்க, வெறும் 570 மட்டும்தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 570 கொடுத்துட்ருக்கோம். பார்டர் பார்த்தீங்கன்னா இதில் டிஷ்யூ பார்டர் வந்துடும். நம்மக்கிட்ட பார்டர் பார்டர்லெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். சிலர் பார்த்தீங்கன்னா பார்டர் ஒரு ப்ரைஸ், பார்டர்லெஸ் ஒரு ப்ரைஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பார்டர் பார்டர்லெஸ் எல்லாமே ஒரே ப்ரைஸ் தாங்க. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டா டிசைன்ஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான மெரூன் அண்ட் க்ரீன் காம்பினேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான கான்ட்ராஸ்ட்னு சொல்லலாம். சரி, ட்ரெடிஷ்னலான காம்பினேஷனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆர் ப்ளூ அண்டு மெரூன் காம்பினேஷனுங்க. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன்ஸ் வருது பாருங்கள். எவ்வளோ கிராண்டான ஒரு புட்டா டிசைனு, சூப்பராக இருக்குங்க. சாரீ வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வெறும் 570க்கு கொடுக்குறோங்க. வெறும் 570 ரூபா மட்டும்தான். ரொம்ப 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 லோவஸ்ட்டு ப்ரைஸுங்க. உங்களுக்கு நீங்கள் elampillaiயில எங்கே தேடினாலும் இந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸ் கிடைக்காது. நம்ம Kavya Creationsனாலே பார்த்தீங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி லோவஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி நம்ம கடையில் வாங்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. பார்டர் இது பார்த்தீங்கன்னா பார்டர் புட்டா டிசைனுங்க.
பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். உடலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டா வரும். Saree ஃபுல்லுமே உங்களுக்கு அது அந்த மாதிரி வரும். பார்டரில் பெரிய புட்டாவும் உடலில் சின்ன புட்டாவும் வரும். பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் உடலில் பார்த்தீங்கன்னா சின்ன புட்டா போகும். பார்டரில் உங்களுக்கு பெரிய புட்டா, பார்டர் புட்டா டைப்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு எல்லோ அண்டு பிங்க் காம்பினேஷன்ஸில் ஒரு saree பார்க்க போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனுங்க. ரொம்ப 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 fast moving sarees. So saree பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. பாருங்கள், முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கு மாங்காய் டிசைனு. Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி பூ போட்ட டிசைன் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைனு. அட்டகாசமான கலெக்ஷனுங்க. வெறும் 570 ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இதே ப்ரைஸுக்கு நம்ம saree courier பண்ணிடுவோம். ப்ளஸ் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அனுப்புகிறோம். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு lavender and Rexona green combination பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அட்டகாசமான டிசைனுங்க. புட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வருது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான சாரீஸு. வெறும் 570 ரூபா மட்டும்தாங்க. முந்தியும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். Saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன் வருது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான சாரீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்வர் கிரே கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சில்வர் கிரே ஒயிட்டு, அதாவது ஆஃப் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்கு. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் ஒயிட் கலர் வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Saree பார்த்தீங்கன்னா இதான் சாரியோட கலரு. Saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டா டிசைன் வரும். வெறும் 570 ரூபா மட்டும்தாங்க. Saree full view காட்டுறேன் பாருங்கள். மெயினாக நம்ம கடைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவோட லிங்க்கை ஸ்டேட்டஸ் வச்சு அது 200 பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு saree வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், gift கொடுக்குறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு கமெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம gift கொடுக்குறோங்க. இந்த மாதிரி gift இது நம்மக்கிட்ட ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு வாங்கணுன்னா நம்ம கமெண்ட்ஸும் ஷேரும் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீயாக saree வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. பாருங்கள், உங்களுக்கு பிங்க் கலரில் ஒரு saree.
ஒரு பிஸ்தா கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலரு, ஒரு ஃபேன்சியான கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு அற்புதமான saree கொடுத்துருக்கோம். ஸோ இந்த saree பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே வாங்கிக்கோங்க. வெரி வெரி லோவஸ்ட் ப்ரைஸுங்க. வெறும் 570 ரூபா மட்டும்தான். இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நம்ம காட்டுறதுலாம் சாம்பிள் தான். நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே இதில் இருக்க கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அனுப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் அண்டு ஆனந்தா ப்ளூ காம்பினேஷனுங்க. பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது. முந்தியும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு ஒரே கலர் வந்துடும். Saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்டர் புட்டா டிசைன் கான்செப்ட்டு. பாருங்கள், பார்டரில் உங்களுக்கு புட்டா வரும். உடல் புட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயின் சைஸில் வரும். வெறும் 570 தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதில் 3 டைப் இருக்குது. பார்டர் டிஷ்யூ பார்டர் இருக்குது, பார்டர் புட்டா உங்களுக்கு பார்டர்லெஸ். இது எல்லாமே நம்ம ஒரே ப்ரைஸ் கொடுக்குறோம். வெறும் 570 ரூபா மட்டும்தாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.